السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلوا على الحبيب. اللهم صل على سيدنا محمد في الأولين، وصل على سيدنا محمد في الآخرين، وصل على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين. اللهم صل على سيدنا محمد في الأولين، وصل على سيدنا محمد في الآخرين، وصل على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين. اللهم صل على سيدنا محمد في الأولين، وصل على سيدنا محمد في الآخرين، وصل على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين. புனிதமான இந்த மஜ்லிஸுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, உலமா பெருமக்களே, அருமை தாய்மார்களே, பாசத்திற்குரிய மாணவ கண்மணிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மஜ்லிஸின் பொருட்டால், இங்கே ஓதப்பட்ட ஓதுதலின் பொருட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாலஸ்தீனத்தை சார்ந்த, குறிப்பாக கஸாவை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு அல்லாஹ் பாதுகாப்பையும் முழு சுதந்திரத்தையும் எல்லா நலவுகளையும் அல்லாஹு தாலா தந்தருள் பாலிப்பானார். அன்பார்ந்த மாணவ கண்மணிகளே, உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள். இன்ஷா அல்லாஹ் அந்த வேண்டுகோளை நீங்கள் நிறைவேற்றுவீர்களா? வரக்கூடிய திங்கட்கிழமை இன்ஷா அல்லாஹ் ஞாயிறு பின்னேரம், திங்கள் இரவு பலஸ்தீனா மக்களுக்காக வேண்டி, குறிப்பாக காசா மக்களுக்காக வேண்டி நாம் நோன்பு பிடிப்போம். பிடிப்பீங்களா இன்ஷா அல்லாஹ்? நம்ம எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் நோன்பு பிடிப்போம். அன்னைக்கு திங்கக்கிழமை, வர திங்கக்கிழமை சில பெரியோர்கள் வழமையாக வார திங்கள் நோன்பு பிடிப்பார்கள். அதோடு நெய்யத்து வச்சு இஃப்தார் நம்ம மதரசாவில் இன்ஷா அல்லாஹ் நான் நிர்வாகத்தை பேசுகிறேன். பேசி நிர்வாகிகள்கிட்ட பேசிட்டு இஃப்தார் நம்ம மதரசாவில் வச்சு இஃப்தார் நேரத்திலே அவர்களுக்காக வேண்டி நாம் ஓதி துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். செய்வோமா?
ஏன்னு கேட்டா, இன்னைக்கு நம்ம ஊர்ல என்னது பவர் கட் ஷட் டவுன் தானே. இன்னைக்கு காலையில 10 மணிக்கு போன கரண்டு மாலை 6 மணி கடந்து 6:15 மணிக்கு தான் கரண்ட் வந்துச்சு. இந்த பகல் நேரத்துல கரண்ட் இல்லாத சந்தர்ப்பத்துல எவ்வளவு பேருக்கு கஷ்டம் தெரியுமா? இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு சில பேருக்கு வைக்க கிரைண்டர்ல மாவு அரைக்க முடியல, இந்த மாதிரியா பல சிக்கல்கள், சிரமம். ஒரு நாள் பகலிலே கரண்ட் இல்லாதனால நமக்கு எவ்வளவு புழுக்கமா இருக்கு, மனசுக்கு கஷ்டமா இருக்கு. 2023 அக்டோபர் 7ஆம் தேதி அதுல இருந்து தொடங்கிய 2 வருடம் நெருங்க போகிறது. ஆக்கிரமிப்பு பாசிச இஸ்ரேல் பலஸ்தீன் மீது தொடர்ந்து தாக்குதல். டெய்லி இத்தனை பேர் இத்தனை பேர் இறந்தாங்க, இத்தனை பேர் இறந்தாங்க நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிற செய்தியை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு ஜெனோசைட் சொல்றாங்க. ஜெனோசைடு சொன்னா இன அழிப்பு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம முன்னாடி பேசி இருக்கிறோம், முன்னாடி நம்ம நிறைய துவா செஞ்சிருக்கிறோம். ஒண்ணு விளங்கிக்கிறங்க, குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு செய்யற உதவி துவா தான். நம்ம துவாக்கள்னாலதான் இவ்வளவு குண்டு மலைகளை பொழிகிறானோ. இந்த வல்லாதிக்கம் சொல்லக்கூடிய தன்னை மாதட்டிக்கு இருக்க அமெரிக்கா ஷைத்தான் அவங்களுடைய சப்போர்ட்ல ஒரு சின்ன பகுதியான கசா இன்ன வரைக்கும் தாங்கிக்கிட்டு இருக்குன்னா அந்த பூமியினுடைய பரக்கத் உலக முஸ்லீம் உங்களை போன்ற ஒரு குழந்தைகளுடைய துவாவெல்லாம் ஏத்துக்கிற மாட்டானா இன்ன வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட பேச வர்றேன்னா, இன்னைக்கு ஒரு நாள் பவர் கட்டுக்கு நம்மளால தாங்க முடியலையே, 2 வருஷம் சரியான தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு. நீங்க வீடியோலாம் பாக்குறீங்களா? நீங்க என்னென்னமோ வீடியோலாம் பாக்குறீங்க, விளையாட்டு கேம் பாக்குறீங்க, அதை பாக்குறீங்க. நம்ம அதையும் பார்க்க வேணாம் சொல்றோம். இந்த காசாவுடைய நிலைமை நீங்க பாக்குறீங்களா? பிள்ளைங்க குழந்தைங்க தட்டை தூக்கிட்டு கியூல நிக்குதுங்க, சாப்பாடு இல்லை, திடீர்னு குண்டு தூக்கி போறான். இதெல்லாம் பார்த்தீங்களா? கடந்த காலத்துல தண்ணிக்கு நிற்பாங்க, குண்டு தூக்கி போட்டாங்க. இப்ப சூழல் என்னன்னு கேட்டா சாப்பிட்றதுக்கு உணவு இல்லை. அவங்க யார்? நம்ம சகோதரர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, மூமின்கள் நம்ம ஒரு மனிதனுடைய உடல் அமைப்பை போல. இனிஷ்தகா ஐனுஹு இஷ்தகா குல்லு, இனிஷ்தகா ரஅசுஹு இஷ்தகா குல்லு. ஒரு மனுஷனுக்கு கண் அடிபட்டா, காயப்பட்டா அதனுடைய நோவு வலி உடல் முழுக்க உணர்வு. அது மாதிரி தலை. இப்படித்தான் ஒரு மனிதனுடைய பார்ட்ஸ் ஆஃப் the பாடி, உடலை போலதான் ஒரு மூமி இன்னொரு மூமினுக்கு ஸல்லல்லாஹு சொன்னாங்கல்ல, அங்க இருக்கிற காசா மக்களுக்கு அவங்களுக்கு நடந்தா நமக்கு என்னன்னு நம்ம இருந்தோம் சொன்னா நம்முடைய ஈமானுடைய பலகீனம். நம்ம அப்படி இருக்க முடியாது, அப்படி இருக்க கூடாது.
நம்ம இன்னைக்கு சிரிச்சு பேசிக்கிட்டு எவ்வளவு ஹாப்பியா இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் சோத்துக்கு ஏன்னா எல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க, எல்லாம் தடுத்துட்டாங்க. உணவு போக உணவு முஸ்லீம் நாடுகள் எவ்வளோ நாடு, அரபிகளை பார்க்கிறோம். ஒரு பெரிய ஆட்டை உரிச்சுக்கிட்டு 50 பேர் சாப்பிட்டு மிச்சமாக கொட்டுறாங்க. நம்ம கல்யாணங்களை சாப்பாட்டை கொட்டுறோம், வீணடிக்கிறோம். இவ்வளவு செல்வம் மிக்க கொழிக்கக்கூடிய அரபு நாடுகள் இருந்தும் அந்த பலஸ்தீன் காசா மக்களுக்கு உணவு கொடுக்க முடியல, அடைச்சி வச்சுட்டான், உள்ள விட மாட்டேங்கிறான். அதுல கொடூரம். நம்மெல்லாம் இந்த காலத்துல வாழ்றதுக்கு நானா சில வீடியோ பார்த்துட்டு இந்த காலத்தில் நம்ம வாழ்ற வேண்டி நம்ம வெக்கப்பட வேண்டியதா. குழந்தைகளுக்கு செல்லக்கூடிய பால்மாவை தடுக்கிறாங்க ஷைத்தான். அப்ப அந்த குழந்தைங்க ஒரு வீடியோலாம் பார்த்தா மண்ணள்ளி வாயில திங்கிச்சு. எங்க நிலைமையை பார்க்க. நாமெல்லாம் ஹந்தக் யுத்தத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழி தோண்டுவாங்கல்ல, அஹ்ஸாப் ஹந்தக் யுத்தம். இப்ப சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது. சஹாபாக்கள் வயிற்றுல கல்லை கட்டிட்டு வருவாங்க. ஹபீப் கண்மணி நாயகம் அவங்ககிட்ட வந்து சொல்லும் பொழுது அவங்க தூக்கி காட்டுவாங்க, 2 கல்லை கட்டியிருப்பாங்கன்னு வரலாறு படிச்சு. இன்னைக்கு காசா மக்கள் சில பேர் பசி கொடுமை தாங்க முடியாம வயிற்றுல என்னப்பா கல்லை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ரொம்ப ஒரு கவலையான ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் கடந்த மாசத்துக்கு முன்னால். ஜும்மாவுடைய ஹுத்பா, பள்ளிவாசல் இடிஞ்சு போய் கிடக்கு. அங்க வெளியில நின்று நாவு தழுதழுத்த குரலில் ஒரு வயது முதிர்ந்தவருடைய குரல் பார்த்த இமாம் அவர்கள் ஜும்மா ஹுத்பா பண்றாங்க. உலகத்திலேயே மிக சுருக்கமான ஹுத்பா என்று அந்த யூடியூப்ல போட்டு வருது அந்த வீடியோ. அதுல இந்த இமாம் பேசுறாங்க, ரொம்ப ஷார்ட்டான ஹுத்பா. என்ன பேசுறாங்கன்னா, யா இபாதல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்களே, இன்னி லா அஸ்ததீஉ தஹத்துஸ பிஸபபில் ஜூ, பசியின் காரணமாக என்னால பேச சக்தி இல்லை, முடியலம்மா சொல்லிட்டு சொல்றாங்க. வ அன்தும் லா தஸ்ததீஊன சமாஇ பிஸபபில் ஜூ, பசியின் காரணமாக நீங்களும் என் பேச்சை உங்களாலையும் கேட்க முடியாது. ஃபஅகிமி ஸலா, எனவே எழுந்து தொழுங்கள். யர்ஹம்னா வ யர்ஹம்குமுல்லாஹ், அல்லாஹ் நமக்கு ரஹ்மத் செய்வான் என்று சொல்லி ஹுத்துபாவை சுருக்கமாக முடிச்சு தொழுகைக்கு தயாராகுங்கிறாங்க அந்த இமாம். புரியுதுங்களா? பசியின் காரணமா என்னாலே ஹுத்பா பண்ண முடியல, உங்களாலையும் கேட்க முடியாது பசியின் காரணமாக என்று சொல்லி அந்த ஹுத்பாவை விரைவுபடுத்தி முடிக்கின்றார்.
5 குழந்தைகள்ல ஒரு குழந்தை இறந்துகிட்டு இருக்கா, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஒட்டி போய் எலும்புலாம் தெரியுது. நாள் ஒன்றுக்கு பசியின் உணவு இல்லாமல் பசியின் காரணமாக அங்கு உள்ள ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் இறந்துகிட்டு இருக்கிறாங்க. என்ன கொடுமை! நரக வாழ்க்கை, நரக உலகத்துல வாழ்ற மாதிரி நம்ம இருக்கோம். தொழுதுகிட்டு இருக்கிறாங்க, திடீர்னு மயக்கம் அடிச்சு கீழே விழுவுறாங்க, பசி தாங்க முடியல. இன்னைக்கு நாம உலக முஸ்லீம்கள் ரொம்ப ஹாப்பியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, நம்மளாம் சந்தோஷமா இருக்கிறோம். நான் என்ன சொல்றேன், அவங்களுக்காக சிறிது நேரம் நாம் துவாக்களில் கவலையோடு கண்ணீரோடு அல்லாஹ் கையேந்துவோம் இன்ஷா அல்லாஹ். அய்யூபி பேரரசு என்று வரலாற்றுல படிச்சிருப்பீங்க. நம்முடைய கௌதுநாயத்தினுடைய அந்த காலத்துல பிற்பகுதி வந்தவங்க தான் பெரிய மாவீரர், இறை நேசர். யார்? சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவங்க தான் பைத்துல் முகத்தஸை மீட்டு கொடுத்தாங்க. இவங்களுடைய வரலாறுகளை நாம் முஸ்லிம் உம்மத்து படிக்கணும். சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹமத்துல்லா பெரிய மாவீரர், சிரிக்க மாட்டாங்க, முகத்துல சிரிப்பே இருக்காங்க. லிமாதா லா தஅல்ஹக் யா சுல்தான் யா சலாஹுத்தீன். அவங்கள்ட்ட கேட்குறாங்க, சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவங்கள எதற்காக நீங்க சிரிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, கைஃப அல்ஹக், எப்படி நான் சிரிப்பேன்? ஒலி இஹ்வத்துன், என்னுடைய முஸ்லிம் சகோதரர்கள், யுக்தலூன ஃபீ பிலாதில் இஸ்லாம், இஸ்லாமிய ஊர்கள்ல நாடுகள்ல என்னுடைய முஸ்லிம் சகோதரர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். சிலுவை யுத்தம் நடக்குது. நீங்க எல்லாம் வர்றாரு சிலுவை யுத்தம், ரொம்ப யுத்தங்கள் நடந்துச்சு. அந்த சிலுவை யுத்தத்துல எழுதுறாங்க, குதிரைகள் வரும் பொழுது அந்த ரத்தத்துல கால் குழம்பு அது வரைக்கும் ரத்தமா இருந்துச்சா, ரத்தத்துல அந்த குதிரைகள் வந்துச்சா, மனித ரத்தங்கள், உம்மத்துடைய ரத்தங்கள். அந்த அளவுக்கு தொடர்ந்து சிலுவை யுத்தங்கள் நடந்த நேரத்தில் தான் சிலுவை யுத்தத்தின் நாயகர் அல்லாமா சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லா முகத்துல சிரிப்பு வராங்க. அப்ப ஏன் நீங்க சிரிக்க மாட்டேங்கிறீங்க? அவங்க காரணம் சொன்னாங்க பாருங்க, கைஃபா நான் எப்படி சிரிப்பேன், என்னுடைய முஸ்லிம் சகோதரர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். நான் மேல மேற்கொண்டு எதுக்கு நான் சிரிக்க, எப்படி சிரிப்பேன் ஏன் தெரியுமா? அவங்க சொல்றாங்க, அல் குதுஸ் அசீர், பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசல் மாற்றாருடைய கையில சிறைப்பட்டு இருக்குது, அவங்க கைவசம் இருக்கு. அப்படி இருக்குது எனக்கு எப்படி சிரிப்பு வரும்னு சொன்னாங்க.
இன்னைக்கு சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி போன்று ஒருத்தவங்க இருந்தா இவங்க இவ்வளவு வாலாட்டுவாங்களா? 144 நாடுகள் ஆதரவுங்கிறாங்க. எதுக்கு? பலஸ்தீனுக்கு ஆதரவுங்கிறாங்க. ஐநாவுல வெற்றறிக்கையா கண்டிக்கிறாங்க. பற்றாக்குறைக்கு நெருக்கடியின் காரணமாக இப்ப பிரிட்டன், என்ன ஆஸ்திரேலியா இது போன்ற நாடுகள்லாம் தனி நாடா அங்கீகரிக்கணும்னு சொல்றாங்க. இது உள்நோக்கம் வேறவா இருக்கலாம். இப்படி இருந்தும் என்ன சொல்றான் இஸ்ரேல் ஒரு குட்டி நாடு. முதல்ல நீங்க விளக்கிருங்க மாணவ கண்மணிகள், இந்த இஸ்ரேலுங்கிற நாடே ஒண்ணு கிடையாது. அப்படி சொல்றாங்கன்னா ஆக்கிரமிப்பு நாடுன்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? ஆக்கிரமிப்பு இஸ்ரேல். இவங்க முதலாம் உலக யுத்தம், ரெண்டாவது உலக யுத்தம், இந்த ரெண்டாவது உலக யுத்தத்தெல்லாம் அடிபட்டு இவங்க வந்து தெரிஞ்சு இடமில்லாமல் அலைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இடம் கொடுத்தது யார்? பாலஸ்தீன் முஸ்லிம்கள் இருக்க இடம் கொடுத்தாங்க. இடம் இல்லாம நாடோடிகளா பஞ்ச பரதேசிகளா அலைஞ்சுக்கிட்டு இருந்த அந்த யூத இனத்துக்கு இருக்க இடம் கொடுத்தாங்க. அதுல இன்னைக்கு பிரிட்டன், அமெரிக்கா இவங்கெல்லாம் அவங்களுக்கு இஸ்ரேல் சப்போர்ட் பண்ணாங்கண்டு யுத்தத்தை, உலக யுத்தத்துல சப்போர்ட் பண்ணாங்கன்னு அவனு வாங்கி கொடுத்தான். இன்னைக்கு இருக்க இடம் கொடுத்தா என்ன சொல்றான் தெரியுமா? இவ்வளோ நாடுகள் அறிக்கை விடுது, நாங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவுங்கிறாங்க, முஸ்லீம் நாடுகள் இவ்வளோ இருக்குது, இருந்தும் சொல்றான் இஸ்ரேல் பிரதமர் சொல்றான், ஷைத்தான் நெத்தன்யாகு மூதேவி நாய் சொல்லுது, அதை நாங்க அழிப்போம், அந்த இடத்த நாங்க அழிச்சு அவன் ரியல் எஸ்டேட் போடுறதுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. பாலஸ்தீன் பூமியை அழிச்சிருவாங்களா? காசாவை சுத்தமா நாங்க அழிச்சிருவோம், அந்த பூமியை தரைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை. இதுல எனக்கு ரொம்ப கவலைப்பட்டேன்னா, சோறு கொடுக்காம தண்ணி கொடுக்காம ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? இது யாராலும் இந்த உலக நாடுகள் முஸ்லீம் உம்மத்துகள் வந்து அடிச்சு விட்டு பாருங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் அமெரிக்கா வந்து முன்னாடி போய் இது பண்ணிக்கிட்டு இருந்தான். என்ன அங்கே ஒரு பழைய ஏர்போர்ட் ஒன்று அந்த இராணுவ விமானத்தை தாண்டு கேட்டான், எனக்கு கொடுக்கணும்னு அமெரிக்கா அதிபர் கேட்குறான். முடியாது, இத்தனை 20 வருஷம் கொண்டா நாங்கள் சண்டை போட ரெடின்ட்டாங்க. அப்படி ஒரு தைரியம் முஸ்லீம் நாடுகள். சோறு கொடுக்க விடாம பெரிய போர்க்குற்றம் பண்றாங்க, ஜெனசைடுங்கிற இன அழிப்பு வர பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது யாரும் கேட்க முடியல, எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அவன் தைரியமா டெய்லி டெய்லி குண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒவ்வொரு நாளும் குழந்தைகள், பெரியோர்கள், முதியோர்கள் இறந்துகிட்டு இருக்காங்க. மருத்துவர் இன்னைக்கு நாமெல்லாம் இன்னைக்கு என்ன இது இப்படி இருக்கிறோம். அப்பா ஒரு நேரம் சாப்பாடு இல்லைன்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். நம்ம சந்தோஷமா நம்ம இருக்கிறோம் அல்ல இல்லை. ஆனா அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி போன்ற ஆளுக்கு இருந்தா விடுவாங்களா? ஒரு வரலாறு ஒன்று கவனிங்க. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாட்ட வந்து சொல்றாங்க, அந்த ஐரோப்பிய படையினுடைய தளபதி அர்னாத்துன்னு அரபியில் வருது, அர்னால்டு ரெனால்டா என்னென்ன சொல்றாங்க இங்கிலீஷ்ல. அந்த தளபதி வந்து என்னன்னு கேட்டா, நேருக்கு நேரம் சண்டை போடணும்ல, யார்கிட்ட சண்டை போடணும்? சண்டைன்னு வந்தா யுத்தம்னு வந்தா ராணுவ வீரர் ராணுவ வீரர் பண்ணணும். இன்னைக்கு இஸ்ரேல் அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கா. பொதுமக்கள் என்ன செய்யறாங்க? குழந்தைகளை, இவங்க பெரிய ஆளாகி நமக்கு எதிராக வந்துடக்கூடாதுன்னு குழந்தைகளை மையப்படுத்தி கொள்ள பண்றான். இது மாதிரி அந்த அர்னாத்து என்ன பண்ண கேட்டா, சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய போர் வீரர்கிட்ட சண்டை போடணும், போடாம பொதுமக்கள்கிட்ட, ஹஜ்ஜுக்கு போறவங்கள்ட்ட மக்கா மதீனாவை சேதப்படுத்த போறது, ஹஜ்ஜுக்கு போற ஹாஜிகள்கிட்ட டிஸ்டர்பன்ஸ் பண்றது, கொலை பண்றது, இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தான். அது வந்து செய்தி உங்களுக்கு வருது. அதுல ஒரு செய்தி இவங்களுக்கு ரொம்ப கோபத்தை உண்டாக்கிருச்சு. யாருக்கு? மாவீரர் சுல்தான் சலாஹுத்தீன் அல் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹ் சரியா உஷ்டமாயிட்டாங்க. என்ன தெரியுமான்னு கேட்டா, அந்த தளபதி, எதிரிப்பட தளபதி அர்னாத்து அவன் சொல்றான், முஸ்லீம்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு கொலை பண்ணிக்கிட்டு ஹஜ்ஜுக்கு போறவங்கலாம், கூலூலி முஹம்மதிக்கும் ஐயுதாஃபிய அன்கும், நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போய் அவன் சொல்றான் கிண்டலா, உங்க முஹம்மதுட்ட போய் சொல்லுங்க, உங்களை விட்டு மீது அவர் பாதுகாக்கட்டும் தடுக்கட்டும் அப்படின்னு உங்க முஹம்மதுட்ட போய் சொல்லுங்கன்னு பரிகாசம் பண்ணான். எப்படி சொன்னான்? கூலு லி முஹம்மதிக்கும் ஐயுதாஃபிய அன்கும், உங்களை நான் வந்து கொலை பண்றேன், உங்களை அடிக்கிறேன், வதைக்கிறேன், இதை தடுக்க சொல்லி உங்க முஹம்மதுட்ட போய் சொல்லுங்கன்னு ரொம்ப கிண்டலா பண்ணானா. இந்த செய்தி வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவனை இழுத்து பேசிட்டான்னு சாரியா கோவப்பட்டாங்களாம். உடனே வரலாற்றில் எழுதுகிறார்கள், 2 நாட்கள் தன்னுடைய வீட்டுல குடும்பத்தை பிரிஞ்சு தனியா உட்கார்ந்த அழுதார்களாம், அழுதார்களாம், அழுது இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு. 2 நாளைக்கு பிறகு அல்லாட்ட கையேந்தினாங்க, யா ரப்பி ஹல் தஸ்மஹு லீ அன் அனூப அன் ரசூலிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய ரசூலுக்கு பகரமா அவங்க பிரதிநிதியா நான் போகணும், போய் யார் அண்ணா அர்ணாத்தை போய் நான் ஒரு கை பார்க்கணும், எனக்கு அனுமதி கொடு அல்லாண்டு அல்லாட்ட கேட்கிறாங்க. போறாங்க, மக்களை எல்லாம் அழைக்கிறார். நான் என்னுடைய ரூஹை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காக வேண்டி அவங்களுடைய உம்மத்தை பாதுகாக்கிறதுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன், என்னோடு வருவதற்கு யார் தயார்? அவங்க எல்லாம் ஃபிதாக யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க உயிரை நாங்க அர்ப்பணிக்கிறோம்னு மக்கள்லாம் ஒண்ணு திரண்டாங்க, போனாங்களாம். அவ்வளவு பெரிய மாவீரர் கேட்டுக்கிறங்க, இங்கிலீஷ்காரர்கள் ஐரோப்பியர்கள் எல்லாருமே அவங்கள புகழ்ந்து எழுதுவாங்க. யார வித்தியாசமா இருக்குல்ல? இப்படிப்பட்ட சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி பைத்துல் முகத்தஸை மீட்டு கொடுத்தாங்க, அவங்கள புகழ்ந்து எழுதுவாங்க. கேட்டா எதிரி படை வீரர்களுக்கு கூட சாப்பாடு எல்லாம் கொடுத்து உதவுவாங்களாம். குளிர் காலத்துல குளிர் இருந்தா கைதிகளுக்கு போர்வை கொடுப்பாங்களாம். அல்லா அல்லா, நான் சொல்றது நேரம் கம்மியா இருக்கனால இரவு நீண்டுகிட்டே போகுது. அப்படி ஒரு மனிதநேயத்தோட நடப்பாங்களாம். யாரு? சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
அப்படிப்பட்டவங்க அவங்க யுத்தத்தில் யாரையுமே கொலை செய்யலையா. இந்த அர்ணாத்திட்ட நேர போறாங்க. அவன் எப்படி பேசினான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இழுத்து பேசினான் பாருங்க, முஸ்லீம்களை கொலை பண்றான் பாருங்க, ஹஜ்ஜிக்கு போறவங்களை பொதுமக்களை பண்ணா பாருங்க. போய் சொன்னாங்களாம், நீ ஏன் அப்படி பேசுனியா உண்மையான்னு கேட்டாங்க. நாம் அப்படிங்கிறாங்க. அவங்க அரபிக்கு நாம்ங்கிறான். ஒரே போடு போட்டாங்களாம், கழுத்தை தலை துண்டு அப்படி விழுந்துருச்சு. அப்படிப்பட்ட மாவீரர்கள்லாம் இன்னைக்கு இல்லாதனால, இன்னைக்கு முஸ்லீம் உம்மத்து கேட்காதனால இஷ்டத்துக்கு ஆடுறான். பயங்கரவாத அந்த பாசிச சியோனிஸ்டுகளான அந்த இஸ்ரேல் அமெரிக்காவும் சேர்ந்து கொண்டு காசா மக்களை சாப்பாடு இல்லாமல் அவங்கள போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் நாம் என்ன செய்யணும்? நாம் அந்த காசா மக்களுக்காக, நம்ம சகோதரர்களுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் நாம் துவா செய்யணும். ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். துவா செய்வீங்களா? சொல்கிற செய்யுங்கம்மா. போன வாரம் சலவாத் ஓதுங்கன்னு சொன்னேன், யாரும் உட்காந்து அதிகமாக ஓத மாட்டேங்கிறீங்க. ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்குது. இன்னைக்கு காலைல பார்த்தேன், ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்திருந்தீங்க, முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருந்தீங்க, அப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் செலவாத்து ஓத வேண்டியதானே, சொல்கிறது அமல் செய்யுங்கம்மா, உங்கள் வாழ்க்கைக்கு சொல்லப்படுற விஷயம். அதனால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய திங்கள் நாம் அனைவரும் நோன்பு வைப்போம். இன்ஷா வைப்போமா? வச்சு நம்ம இஃப்தாருக்கு வந்து துவா செய்வோம், நிறைய திக்ர்கள் செய்வோம், துவாக்கள் செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த எதிரிகளுடைய, அந்த யூத நசாராக்களுடைய சூழ்ச்சிகள் அவங்களுடைய எல்லாத்தையும் அல்லாஹ் முறியடிப்பானாக. அல்லாஹ் முஸ்லீம் உம்மத்துக்கு, குறிப்பாக காசா மக்களுக்கு அல்லாஹ் முழு சுதந்திரத்தையும் பாலஸ்தீனத்தை தனி நாடாகவும் அங்கீகரித்து அல்லாஹ் அவர்களுக்கு பைத்துல் முகத்தஸையும் நமக்கு முஸ்லீம் உம்மத்துக்கு நம்ம கையிலே அல்லாஹ் எப்பொழுதுமே நிரந்தரமாக்கி தந்து முஸ்லீம் உம்மத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற சோதனையிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றுவானாக. இந்த காசாவிலே பசியோடும் பட்டினியோடும் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹ் தங்குதடையின்றி ரிஸ்க் அளிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Hubbussaliheen ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.